ஹாய் எஸ்எஸ்ஆர் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ என்னென்னா, நாத்தனா பொண்ணுக்கு வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். எங்கள் வீட்டில் பர்த்டே செலிப்ரேஷன் ரொம்ப கிராண்டாலாம் எதுவும் பண்ண மாட்டோம். எப்பயும் போல் சின்ன பையன் ஆசைப்படுற மாதிரி கேக் வாங்கி வெட்டி அவங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுப்போம், அவ்வளோதான். ரொம்ப கிராண்டாலாம் இது வரைக்கும் பண்ணதே இல்லை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் எங்கள் வீட்டு செல்லத்துக்கு விஷ் பண்ணிடுங்க.
எங்க போன் விழுக போகுது பாருங்க. ஐயோப்பா, அதெல்லாம் எதுக்குடா எடுக்கிறீங்க?
சரி, ரைட்டு, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு.
Happy birthday.
இல்லை சிக்னா, இல்லை இல்லை சஞ்சய், இல்லை சிக்னாவா போட்டு.
சொல்ல சொல்ல கேட்காம உனக்கு அவ்வளவு வேணும், அடிச்சு போடுவேன்.
நீ என்ன வீடியோ எடுக்கிறியா இல்லையா?
கேக்கெல்லாம் ஜிகினாவாயிடும்.
ஏய், இங்க விழுந்துருச்சா?